ஆமாம், தெர்றாம அது நான்
இது நாலு கண்ணியா?
நாலு கண்ணி.
எப்படி சொல்கிற?
அந்த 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 அதுல
வேற நாலு கட்டம் இருக்காரு.
ம்
இருக்கு நாலு கண்ணி.
நான் என்ன போய் சொல்ல நினைச்சியா?
அது இது வந்து ரேர் பீஸுங்க. இங்க பாருங்க, அப்படி அந்த அழகிறானா செத்தானா.
உண்மையில இல்லை.
எப்படி வந்து வெட்ட முடிச்சா உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த குப்பரை போட்டுடாடே. ஏன் வெட். ஹாய் காய்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்ட வந்திருக்கோம்.
அதுல கிடக்குற பொங்கு
இந்த பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் ஏற போகிறேன். மரத்தில் ஏற ரெடி ஆகியிருக்கேன். நான் மரத்தில் மேலே ஏறிட்டு மேலே வெட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஏ பார்த்து ஏறாடே.
நெசமாண்டா, போன வருஷம் அஞ்சு அணியெல்லாம் இருந்துச்சு. அது வந்து அஞ்சாவது வந்து இப்படி தண்ணி வந்து
இந்த மேலே உள்ள மரத்தில் அந்த இந்த இதில் அடகு இது இந்த மரத்தில்
அஞ்சாவது வந்து தண்ணி வந்து ம் இன்னும் இருக்கா அப்படி? ஆமா,
இந்த வெட்ட போகிறோம்.
நீர் ஓட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல
நீரோட்டம் இருக்கா? மூணு எட்டு வந்து காப்பி அடிச்சு ஓட்டுற
மேலே பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக இருக்குது நிறையா. அதனால தான் கொஞ்சம் ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கும் போல்.
காப்பி அடிச்சவனை கண்டுபிடிக்கலாமேனே.
முடியாது.
காப்பி நிஞ்சாவா?
காப்பி நிஞ்சா இல்ல, காப்பரேட்.
சைக்கிள் அடிச்சான் தானே.
கக்காசி கக்காசி நிஞ்சா வேற பாரு. கக்காசி நிஞ்சா எனும் கூடு சாரிங்க.
காடாபார் காடாபார்ல உள்ளவே அந்த குழந்தை. இது வந்து அந்த இப்படி வரும்ல, வந்து நிக்கும்ல, வந்து அப்படிங்கும்ல, என்ன பிள்ளை
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை சுத்தம் பண்ணிட்டு தான் ஏறணுமா. மட்டை வந்து கொடி நிறையா இருக்கனால இப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க,
பேர் தெரியல. கக்காசி நிஞ்சான்னு சொல்லு.
கக்காசி நிஞ்சா அவன் பேர்.
தக்காளி
தக்காளி தக்காளி நிஞ்சா.
தக்காளி
ம்
தக்காளி நிஞ்சா அது அருவாவோட ஏறிக்கிட்டு தக்காளி நிஞ்சா.
இந்த பாருங்க, எருவு மாடு பூரா கீழே உட்காந்துருக்குதுங்க.
ஆமாம்,
சின்ன பிள்ளை பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏற்றி விட்டு நாங்கள் வேலைக்கு பார்த்துக்கிறது.
நாலு மணி முங்கு வேணாம்.
தக்காளி நிஞ்சா தக்காளி ஏறிட்டான்.
வெறும் வழியாக எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆகி மேலே போயிட்டு இருக்கேன் பிள்ளை.
இது வந்து நீம் ரெண்டாவது நீம் கோழி
பார்த்து போடாதே, மட்டை சரியாம.
அப்பா கரண்ட் இருந்தா போதும் அசுடுவேன்.
டே அது லைன் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்து ஏறு பக்கத்தில்.
அந்த சைடு உள்ள கொலையை பார்த்து,
போட்டு விட்றா, ஒரு சரிக்கான போட்டு விட்றா, சரிக்கான
அந்த சைடு உள்ள கொலையை பார்த்து எடுத்து லைனில் வந்துடாம
பார்த்து கிடோரியும் தப்புன்னு உனக்கு தோணுச்சுன்னா அதில் விட்டாங்க.
எட்டு நிமிஷம் எட்டு
மே மேலே இருந்து குருவிலாம் மறந்து போகுதுடா.
போகலாம்.
அப்பா
பாபா மணி வருமுனே
இங்கே வருமா?
வரும்டா, தலையில வரும்டா.
வருமுனே எதுக்குனே?
இந்தரா
வெட்டு பார்ப்போம்.
அந்த ஒரு மட்டை கரெக்டாக வருதாரு.
மட்டை அறுக்கும்ல வந்து டக்குன்னு
வாங்கிட்டு வா. அறுத்துக்கிட்டேன்.
ஆ வெட்டு வெட்டு வெட்டு.
கழு கழுத்துலாம் விழுந்துச்சுன்னா முடிஞ்சு நமக்கு தோழி.
அறுத்துக்கிட்டே நிற்க
ஆமாம், தெர்றாமுக்கா.
ஏ இருடா.
இருடா.
ஐ ஏடா
இதுதான் நாலு என்ன பார்ப்போம்.
ஆ வெட்டு வெட்டு, நீ மாட்டில் வெட்டு.
சாட்டியான
நாலு தெரிஞ்சாதே நாலு. அது நாலு
இங்க தெரிஞ்சது நான்
நாலு தெரிஞ்சு நாலு தெரியணும்டா அதில். அப்போ தான் நாலு தெரியும். அஞ்சு தெரியும். ஏன்னா முக்கு அடிக்க போயில கோயில போட்டுக்கிட்ட.
ஏ
இந்த அருவா பதம் இருக்கு.
ஆ சரி சரி பார்த்து வா.
காற்றான தண்ணி மூணு
நுங்குனா தண்ணி முங்குனா இதாப்பா.
வெயில் நேரத்தை குளிச்சா அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடும். ஓடி பண்றாங்க.
அருவா வெறித்தனமா இருக்குடாடி.
எங்க இருக்கு உங்க வீட்டு? செல்லையம்மன் வீட்டுக்கிட்டயா?
ஏ அன்னைக்கு தான் நீ ஏழு நீ கால் பண்ணி இடிக்க வைக்கிறியா? இடிக்குது
எங்களுக்கு முன்னாடி இங்கே இருந்திய பள்ளிக்கூடத்துக்கிட்ட பள்ளிக்கூடத்துக்கிட்ட இருக்க
அது மாதிரி அதுக்கப்புறம் இங்கே இடிக்க வாங்க வந்து நீ தான் வந்த.
பள்ளிக்கூடத்துக்கிட்ட இருந்திய இல்லை?
ஃபுல்லாக அந்த போட்டு முள்ளுக்குள்ளே விழுந்துருச்சுடா வெட்டினது அப்புறம்.
இப்போ பாலா இருக்கான் நேராக வந்து இப்போ அந்த தூரத்தில் காந்தாயம் தெரியுமா?
லட்சுமி முன்னாடி லட்சுமி
ஓகே அவ்வளோண்ணே.
அரை ஏன் அப்படி?
சரி வா வா பையன் இறங்கி வா.
ஓ முத உங்க ஆத்தா அவனுக்கு வெட்டி விடு.
ஓகே ஓகே இங்கே பாருங்க.
விளாடுமா கேமு?
ஏன்டா கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க முடியாதா? அவனே இறங்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டி குடிச்சிட்டு இருக்காங்க.
நான் போய் நாலு நீ இருக்கான் மாதிரி பாருங்க.
குறைக்கல அதையும் போடணும் அப்படி.
ஓகே எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.
சரி போடுறேன்.
எங்கே வெட்டியாச்சு.
போடா டேய், எல்லாத்தையும் புறைக்கி போடா. சும்மா இரு.
மேலே வந்து இறங்கி வரணும்.
அதே நாலு கண்ணி,
இது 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 நாலு கண்ணியா?
நாலு நீ
நாலு கண்ணி.
எப்படி சொல்கிற?
அந்த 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 அதுல
வேற நாலு கட்ட இருக்காரு.
ம் சரி சரி சரி.
இருக்கு நீ நாலு கண்ணி.
ஏ வெட்டி காமி.
அது வெட்டி காமி.
பட் நீ நாலு கண்ணி தானே அது? நாலு கண்ணி அது.
ஏ இங்கே பார்த்தீங்களா Rare பீஸு. இது வந்து எல்லா நாளையும் கிடைக்காது. நாலு கன்று இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க. ஏ இங்கே இருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மைதான்டா, நான் என்ன பொய்யா சொன்னேன்?
அந்த இதுல இருக்குடா தக்காளி, இதுலயே மூணு மொங்கு கிட்ட இருக்குடா.
இங்கே வேண்டா. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு கன்று.
அஞ்சு வண்டிலாம் இருக்குடா அதுல. ஆனா ஒவ்வொன்றும் அந்த மாதிரி வரும்.
இது பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் கிடைக்காது. இது வந்து ரேர் பீஸுங்க.
நான் என்ன பொய் சொல்ல நினைச்சியா?
இங்கே பாருங்க நாலு கன்று இருக்குது பாருங்க.
உண்மையில இல்லை வெட்டியிருக்கேன்டா.
இந்த ஒண்ணு இருக்கு நீ நாலு வாட்டி.
பிஞ்ச கூட விட மாட்டாங்க, வெட்டி
அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நாலு அந்த முகம் மாதிரி தெரியும், ஸ்டார் மாதிரி தெரியும்.
இந்த
அப்படி தான் நாலு கன்று. ஓகே இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு நாலு கன்று கொடுக்க போகிறோம்
அந்தாலே ஒரு கொலையே இருக்குடா.
ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாலு கன்று வந்து குடிக்க போகிறோம்.
ஒழுக விடாம குடி நீ.
வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க தண்ணி பீச் அடிக்குது. வாங்க அது கிடக்கு. எல்லாத்தையும் பறக்கி புறக்கிட்டு ஒரு இடத்துல கும்பிட்டுட்டு குடிக்கலாம் வாங்க. இந்த இறங்குறேன் காமி. அதான் பார்த்தீங்கன்னா மேலே அந்த இடத்துல வந்துருக்கேன். நாங்கள் அதுக்குள்ளே வெட்டி குடிச்சிருக்கோம்.
இந்த வார்த்தை மாட்டிக்கிட்டான் நம்மடா எறா வீடியோ.
ம் போதும் போதும். ம் மரம் ஏறினாலுப்பா பார்த்துங்க. மூஞ்சிய காமிடா. வா.
நாலு நீ வெட்டுறா, நாலு நீ வெட்டுறா. சரி அது மூணு வண்டிடா.
இல்ல நாலு ஆ ரெண்டு தாண்டா எடுத்துட்டு வாடா.
வெட்டு.
அதுவும் நாலு கண்ணியா?
ம்.
இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாலு கண்ணி தான் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு ஏன் மூணு கண்ணி இருக்க?
இல்ல நீ மூணு நீ இருக்கு நீ.
இங்கே வரட்டேன் அவர் ஃப்ளோவில் பேச வர்றானா. இங்கே காமி இங்கே காமி இங்கே காமி. ம் ஓகே அப்படியே குடி. திரும்ப இங்கே இருக்க திரும்பி குடி. இங்கே திரும்புடா. நீ ரொம்ப வெக்கப்படுறானே.
சட்டை உடனே.
சட்டை போட்டா எங்களுக்கு சங்கடம் குஸ்கா வந்துருங்க.
ஆமாம், உனக்கு நாலு கண்ணி வேணுமா?
எனக்கு
யாரெல்லாம் நாலு கண்ணு குடிச்சிருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நாலு கண்ணு குடிச்சிருக்கீங்களான்னு.
இல்லை, ரெண்டு மணி மாதிரி இருக்கு.
ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கிடச்சிடாது.
இது மூணு கண்ணி. இது இது ரொம்ப ஓட்டி போச்சு.
கிடச்சவங்களுக்கு லக்கு.
எனக்கு நாலு மணியே வேணும்.
சரி, எல்லாத்தையும் வரிசையாக வெட்டி வை. ஒரு கன்று, ரெண்டு கன்று, மூணு கன்று, நாலு கன்று வரிசையாக வெட்டி வை. இருக்கா அந்த மாதிரி
இது மூணு தான்.
இருக்கு.
இருந்துச்சுன்னா வெட்டி வை. வீடியோவில் காமிப்போம்.
நாலு இல்லை, நீ
ம் இந்த இது என்ன இது என்ன ரெண்டா?
நாலு கண்ணி ஆ தேடுறதே இருக்கும்.
மூணு.
அதில் அது ரெண்டா?
இந்த ரெண்டு தான் மூணு தான். அதுவும் அது ரெண்டு
இல்லை இல்லை ம் அது ரெண்டு ஒன்று வெட்டி வை.
இது மூணு வேண்டாம்.
மூணு.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு வரைக்கும் இருக்குது. இதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சுன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ரேரு. அதெல்லாம் கிடைக்கிறது அரிதான விஷயம்.
நீ பேசுன போதுமே அந்த கொலையை போய் தூக்கிட்டு வாயா, முழுக்குல கிடக்கிறத.
ஏ ஏன்டா ஒரு வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு.
ஆமா, எனக்கு வேணும் நாலு மணி.
ஆ எடுத்துக்கோ, எல்லாத்தையும் எடுத்துக்காங்க. ஏ அவனை உட்கார சொல்லிவிட்டு மத்தால எடுத்துப்பாங்கப்பா. என்னப்பா அவனை வேலை வாங்குறீங்க பாவம்.
இந்த நாலு பாரு, இது மூணு கண்ணி, ரெண்டு, இதே
ம்,
அதுதான் அப்படிதான்.
நாலு.
ம் இங்கே பாருங்க,
நாலு.
நாலு. ம்,
இதை கொஞ்ச நேரத்தில் வெட்டி வச்சா கருத்து போயிடும். எடுத்து குடிங்க. கருத்து போயிரும்டா, எடுத்து குடியா. நல்லா பார்த்துக்கிறீங்க, எடுத்து குடிங்கடா.
எங்க எங்களுக்கு நாலு மணி தான் வேணும். ம் ம் ஆமாம்,
என்ன நாலு கணி தான் வேணுமா? அந்த வாங்கிக்க, அதுவும் நாலு கணி தான்.
இந்த நாலு கண்ணி.
நாலு மணியே.
நாலு கணி வாங்கிக்க. இந்த ஒரு மரம் மட்டும்தான் எப்படி எப்படியாச்சும் காமிச்சேன் காய்ச்சிடும். மற்ற மரம்லாம் எல்லாம் மூணு கனி தான் பார்த்துருப்பீங்க. ரோட்டில் கடையில் கூட போட்டு வாங்கல கூட கிடைக்காது இது. இது நம்ம நாங்கள் எங்கள் அதிர்ஷ்டம், நாங்கள் நாலு கணி கட்டியிருக்கோம். இன்னொன்று கலர் கலர்லாம் இருக்கும், ரோஸ் கலர்லலாம் இங்கே இருக்கும். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து வெட்ட முடிச்சா அவங்களுக்கு காமிக்கிறேன். அந்த குப்பரை போட்டுடாடே. ஏன் வெட்டி நேரம் ஆகிடா. இங்கே பாருங்க, வெட்டி வெட்டி குப்பரை போகிறேன். அங்கிட்டு ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நுங்கு உறக்க வைக்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெட்டி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கிறீங்க. இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்கு போகிறேன்.
லைக் பண்ணுங்க.
இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ. சேனல் பேர் என்ன தெரியுமா? Adventure adventure of Ganesh channel பேர்.
அது
ம் அட்வென்ச்சர் ஆஃப் கணேஷ் சேனல் பேர்.
வெட்டி. டேய் கணேசனே, அது போய் எடுத்து அனுப்புனேன்.
ம் எதரா
நீ நீ செருப்பு
இப்போ கிடக்குடா கொலை.
என்னையே வேலை வாங்குறீங்களா?
போட்டிருக்க போனே.
நானே அதுக்கு சரியாக வர மாட்டேன்னு வீடியோ எடுக்கிறேன்.
அதை வெட்டி அடிங்கடா. அது நீங்க வெட்டிக்கிறதுக்கு என்ன எடுக்க மாட்டோம்டா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா முள்ளுக்குள்ளே கிடக்கு, அது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப இதுவாக இருக்குது.
நீ நீ செருப்பு மாட்டிருக்க எடுத்தா.
ஏன்டா செருப்பு மாட்டுக்கா? இதுவே பிஞ்சா செருப்புடா. இங்கே வேறு நூல் போட்டு கட்டி வச்சுருக்கேன். அதை அதே நல்லா செருப்புங்கிறாங்க.
ஒரு பிஞ்ச செருப்பு போட்டுருக்கோம்.
எடுத்துட்டியா? அதை எடுத்துட்டியா எல்லாத்தையும்? இந்த ஏறி வெட்டிடலாம் போல, எடுக்கிறதான் ஜனமாக இருக்கு.
அஞ்சாரா ஒரு கொஞ்சம் போறேன் அச்சா கூட அது எடுத்து
ஆ நல்லா இருக்கு. இதில் மூங்கு கிடக்கு, இதில் போயிட்டு தான் எடுக்கணும். இதில் எப்படா போய் எடுக்கிறது?
எப்படியோ கஷ்டப்பட்டு
ஏ எங்க அருவா தாரா, அருவா தாரா தூக்கி போடுவேன். இந்த அருவா தூக்கி போடு, அந்த அருவா தூக்கி போடு. அருவா பார்த்தீங்கன்னா அவன் உள்ளே கொட்டு கொத்தி அப்படி இழுத்து விட்ருவான்.
எங்க
கொண்டா கொண்டா கொண்டா.
வெட்டு நல்லா பழம் இதுதான் நான் கலரு.
ம் புளி வச்சு
இந்த அருவா முக்குனால வந்து உள்ளுக்குள்ள இருக்காது.
போடவா
ஆ இங்கிட்டு தூக்கி போட்டுறா, இங்கிட்டு போடுறா.
போறேன்.
ம் போடு போடு. எங்கிட்டு போகிறேன்னு தெரியாமல் சுற்றி சுற்றி வாரேன். இந்தா இருறா.
அங்கே என்ன அண்ணே அதுல பாரு நாலு கண்ணிய அங்கே பாரு நாலு கண்ணியா.
இதை எப்படி இல்லைன்னா இதை எப்படி, இதை எப்படி எப்படி எடுக்கலாம்?
வெற்றி எனக்கு, வெற்றி எனக்கு, வெற்றி.
சரி வா. அப்படியே அப்படியே அந்த அழகிறானா செத்தானா? எங்கே வெட்டி? ஐயோ ஐயோ.
வெட்டி இருக்கு, வேற இல்லை. எல்லாமே ஆள் இல்லடா, இது ஒண்ணு இருக்கா இருக்காங்க.
ஒண்ணு என்னமா இருக்கும்.
சரி இந்த அந்த அருவா வச்சு அதை எடுக்கிறியா? இல்லைன்னா இந்தா வீடியோ எடுத்தா நான் எடுக்கிறேன்.
இதுக்கு நேரம் ஒரு குளம் ஒண்ணு ஓட்டு
இது மட்டுமே நாலு, இது நாலு, இது மூணா?
இந்தா நான் எடுக்கிறேன்.
இது மூணு இந்த மாதிரி இருக்கணும்.
ஓடிக்கிருக்கு வீடியோ, ஓடிக்கிருக்கு.
அதான் அது நாலு,
நான் எடுக்கிற மட்டும் காமி.
ஒன்னே நாட்டா நாலு. உங்க மோரையில உங்க குண்டு கொண்டு போகிறதுக்கு
சரி இப்போதான் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிச்சு.
இது நாலு,
இந்த இது நாலு நினைக்கிறேன்.
ஆட்டாமல் இருடா.
இது நாலு.
இல்லை
வீடியோ கேமராமேன் ஒரு பதவியை கொடுத்துருந்தோம்னா அதை யூஸ் பண்ணிக்க சொல்லுவாங்க.
அடி எடுத்தாயா நீ அப்புறம் கேமராமேன் நம்ம அசிரமேன்
ஏ
உங்க குடிச்சு வீட்டு நாடி போத விடு.
வீடியோ எடுத்துக்கோங்க. இங்கே நீ என்ன பேசி பேசி
வெட்டி இழு இழு. ம் கிட்டான். ம் முக்கு
யாயோ இழு இழு வீரடா
நல்லா மாட்டிக்கிச்சுடா,
இழு.
மாட்டிக்கிச்சு நல்லா
இல்லனே.
மாட்டிக்கிச்சுடா. இருடா, நான் முறிக்கிச்சுன்னா உள்ளுக்குள்ள விழுந்துருவேன்டா.
தூக்கணும் தூக்கணா
பக்கத்துல வச்சு வச்சு இல்லடா, பக்கத்துல வச்சு.
இங்க பிடிச்சினே.
அதுல நாலு ஆச்சு, ரெண்டு தான்
ஏ கொட்டையை நினைக்கிறேன் நோய்.
இல்ல இல்ல எடு.
கடைசியில் கொட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
பாகுபலி. ஏய் ஏ இருக்கா என்ன? ஏ இங்கே பாருங்க, எங்களை மூங்கா வெட்டுனா நல்லா சொல்லுங்க நான் சொல்லிவிட்டு இவங்க வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க நேக்கா. இந்த இங்கனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் தொங்கிக்கு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் எடுக்கணும். ஃபுல்லாக கொடி கொடியாக போகிறனால சிரமம். ஆ தூக்கி போட்டு பொட்டெல்லாம் போடு, என் மேலே போட்டுறாம. ஏ எப்படி விழுகுது ஐயா, பயங்கரமாக விழுகுது.
ஆ அவ்வளோதான், சூப்பராக எடுத்துட்டேன்டா. உனக்கு ஒரு லைக்குடா. அப்படியே அந்த கொடி மேலே இருக்குது, அதையும் எடுத்தீங்கன்னா தேவையில்ல.
எங்க இந்த ஒன்று இருக்கே, இந்த இருக்க ஒரு நாலு காட்சி.
ஏது நாலு காய்ச்சி இருக்கா?
இப்ப எடுக்கிறேன் பாரு அந்த கொலைய. எனக்கு தாண்டா அது, எனக்கு தாண்டா.
ஏறா ஏறா. யார் நீ எடுத்தினா உனக்கு, நான் வந்து எடுத்தினா அது எனக்கு. ஹீல் ஓகேவா?
நெருப்பிட்டு போவேன் நான்.
ஆ ஓகேண்ணா சொல்லு.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல,
ஹீலா என்ன இல்லை?
வா நெருப்பு மாதிரி பாரு பாருப்பேன்.
ம் சரி எடுப்பா. ஏ வச்சிருங்கடா, திங்கிறாங்களே விட்டுட்டு காலி பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுவீ?
அதே மாதிரி அந்த தக்காளிக்கு கவட்டக்கில இருப்பாரு, அது எம்புட்டு.
ஆ அவ்வளோதான். அப்படியே அந்த கொடியை அப்புறம் அத்துவிடு. ஏ கொடியை அத்துவிட்றா, அருவா நான் வெட்டி விடு. ஆ அவ்வளோதான், அதான் ஆ அதான் அதுவா விழுதுடா. அவ்வளோதான், மேலே முடிஞ்சுச்சு. முள்ளுக்குள்ளே மட்டும் போட்டுறாம சொல்கிறதுக்குள்ளேயும் போட்டேன்.
எடுத்துக்கோ.
நான் சொல்ல வந்தேன், முழுக்குள்ள போட்டுறாம கையை நான் பிடிச்சி இல்லடான்னு சொல்ல வந்தேன். ஒரே வெட்டு முழுக்குள்ள விழுந்துச்சு.
ஆ எடுத்துக்கோங்க அப்படியா.
சரி வா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ இந்த மாதிரி நிறையா வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அப்புறம் என்னடா அதானே
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நேரம், மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுது.
நண்பர்களே, எங்கிட்ட ஒருத்தன் மாட்டி கிடக்குறேன், காப்பாத்த வரணும்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வெட்டிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. வச்சு குளிக்க முடியாது, இருட்டி இருட்டி போக போகுது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா குளிக்கணும். என்ன முள் குத்திருச்சா பார்த்து வா. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா குளிக்கிறக்காண்டி போக போகிறோம். கிணறு இங்கே தான் கிணறு கிடக்கு, ரொம்ப சேக்காகுது. ம் ஓகே, நான் பார்த்தீங்கன்னா கிணறுக்கிட்ட வந்துட்டோம். இதே கிணத்துக்குள்ளே விட்றா, ஊற்றி விட்றா. குளிக்கிறியா? ஃப்ரெண்ட்ஸ் அருவாகணும் வச்சுக்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கிணறு. இங்கே பார்த்தீங்கன்னா பழைய மோட்ரு பம்பு. இதெல்லாம் குளிக்க போகிறோம். ம் குளிங்கப்பா, யார் யார் குளிக்கணுமா குளிங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கேமராமேன்.
ம் குளிங்க குளிங்க.
நான் தான் கேமராமேன், வீடியோ எடுக்க போகிறேன்.
ம்
தண்ணி கம்மியா இருக்கு,
ஒன்று அவுட்டு.
படி இல்ல தெரியுதா?
அடுத்தது
சூப்பராக குளிக்கிறியா?
ஏய் பெரிய மாமா வருதா? இதே வந்துட்டு பாத்தி உள்ள ஓடிக்கிறது.
தக்காளி அடுத்து குதிரா,
ஏய்
இது படி இல்லடா.
அடுத்து யார் குதிங்க?
நேரா சொல்லி நேரா சொல்லி நேரா சொல்லி.
பிடிச்சிருக்கான்டா, டேய். டேய், என்ன பிடிச்சிருக்கிறான்டா?
இன்னும் போயிருப்பேன்.
ஐயோ, என்ன பிடிச்சிருத்திருப்பேன் நேரம்.
ஓகே.
நான் குடிச்சு எழுந்திரிச்சு பையன்.